நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் மக்கள் இசை கலைஞர்கள் செந்தில் கணேஷ், நம்ம நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி யூடியூப் சேனலை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு
ராஜலக்ஷ்மி. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.
நன்றி.
நன்றி.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai. உலகம்பட்டி கரு சோமசுந்தரம் இல்ல திருமண விழா. மணமக்கள் doctor Swarnam MBBS, doctor Srinivasan MBBS. இந்த திருமண விழாவில் சிறப்பு நிகழ்வாக Vijay TV super singer title winner Senthil Ganesh Rajalakshmi அவர்களின் மாபெரும் கிராமிய இன்னிசை நிகழ்ச்சி நடைபெற்றது.
வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி. வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி. போனே தன்னன்னாதீன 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 தன்னானே தன்னன்னாதீன தன்னானே தன்னன்னாதீன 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 தன்னானே.
இந்த நிகழ்வை நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி நிறுவனம் நடத்தி வருகின்ற ரேடியன்ட் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் என்ற நிறுவனம் நடத்தி கொடுத்தது கூடுதல் சிறப்பு. இது போன்ற இசை நிகழ்ச்சிகளை உங்கள் இல்ல திருமண விழாக்களில் நடத்தி கொடுக்க நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Nattukottai Nagarathar TV நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக இந்த நேர்காணலெல்லாம் மிகப்பெரிய நகரத்தார் ஆளுமைகளெல்லாம் சந்தித்திருக்கிறோம். இன்று ஒரு மிகவும் முக்கியமான ஒரு இசை ஆளுமைகளை சந்திக்க இருக்கிறோம். நாட்டுப்புற இணையர் செந்தில் கணேஷ் ராஜலட்சுமி என்றால் இன்று உலகம் முழுவதும் தெரியும். அவர்கள் இன்று நமது உலகம்பட்டியில் KR Somu அவர்களுடைய குடும்ப திருமண விழாவில் ஒரு மாபெரும் இசை நிகழ்ச்சியை நடத்துவதற்காக வந்திருக்கிறார்கள். அதை நமது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவியும் ரேடியன்ட் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் என்ற இந்த நிறுவனமும் இணைந்து இந்த நிகழ்ச்சியை அமைத்திருக்கிறோம் என்பதில் எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. தம்பியும் அவர்களும் நம்முடன் இருக்கிறார்கள். இந்த ஊருக்கு வந்ததை பற்றி அவர்கள் நம்மிடம் சில விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வார்கள்.
எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நான் ரொம்ப மகிழ்ச்சி. நாங்கள் இன்றைக்கி உலகம்பட்டிக்கு, அதுவும் நம்ம சோமசுந்தரன் இல்ல திருமண விழாவிற்கு நாங்கள் வந்திருக்கோம். இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு அந்த மனவீட்டாருக்கும் அதே போல் எங்களுக்கும் ஒரு இணைப்பு பாலமாக இருந்து எப்பொழுதுமே எங்களுடைய வளர்ச்சியில் ஒரு மிகப்பெரிய ஒரு அன்போடையும் அக்கறையோடையும் இருக்கக்கூடிய அருமை அண்ணன் நம்மளுடைய முத்துராமண்ணன் அவங்க மூலமாக தான் இந்த ஒரு நிகழ்ச்சி தொடர்பு இருந்தது. அதில் ரொம்ப மகிழ்ச்சி. இந்த நட்பு ரொம்ப சீரும் சிறப்புமாக போயிட்டுருக்கிற ரொம்ப மகிழ்ச்சி. அதே போல் சிவசுப்பிரமணிய அண்ணன் அவர் இப்போ கேமராவுக்கு பின்னாடி நின்றுட்டுருக்காரு, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
அந்த வகையில் ஏன்னா பொதுவாகவே ஒரு ஈவெண்ட் அப்படின்னாலே அவங்கள எப்படி உபசரிக்கணும், அவங்கள வரவேற்கிறது, அவங்கள எப்படி வழி அனுப்புறது, இது எல்லாமே ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணுறதுல அவங்களுக்கு நிகர் அவங்க தான். அந்த வகையில் எங்களுக்கு எப்பயுமே அண்ணன் நிகழ்ச்சி கொடுத்தாலே கண்ணை மூடிக்கிட்டு வாங்கிடுவோம் நாங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே.
ஆமாம், ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
ஆமாம், லாஸ்ட் டைம் கூட ஒரு நம்ம ஆந்திராவில் ஒரு நிகழ்ச்சி, குண்டூர் நிகழ்ச்சி பண்ணோம்.
ஆந்திரா குண்டூரில் அந்த நிகழ்ச்சி பண்ணோம்.
அதுவும் அதே மாதிரி ரொம்ப சீர் சிறப்பாக எங்களுக்கு அமைச்சு கொடுத்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம உலகம்பட்டியில் ஒரு நிகழ்ச்சி பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு, அதுவும் ஒரு இல்ல விழாவில் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு. அந்த வகையில் என்னென்னா, பொதுவாகவே அந்த நகரத்தார்கள் அவங்க இல்ல விழாவில் இது மாதிரி விசேஷங்களில் ரொம்ப அழகாக அவங்க அந்த கலை நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி கொடுத்தாலே அது ரொம்ப அழகாக உட்காந்து ரசிப்பாங்க. ஆட்சிமார்களாக இருக்கட்டும் எல்லாருமே ரொம்ப அழகாக ரசிப்பாங்க. அவங்களுடைய இன்னும் சொல்லப்போனால் அவங்களுடைய சாப்பாட்டு பிரியர்கள் நாங்கள், வகை வகையான சாப்பாட்டு பிரியர்கள்.
<laughs>
ஆமாம், ராஜலட்சுமி சொல்லுங்கள் உங்கள் அனுபவத்தையும்.
கண்டிப்பா. நான் வந்து நிறைய வந்து நகரத்தார் பகுதிகள்ல வந்து பட்டிமன்றம் வந்திருக்கேன் நானு.
ம் ம் ஏன் பட்டிமன்றம் பேசியிருக்கீங்க?
ஆமாம்.
ஆமா, ஆமா, ஆமா.
சரி சரி.
அப்போ மேக்ஸிமம் என்னைய கூட்டி வர்றது நம்ம தேவக்கோட்டை ராமநாதன் அண்ணா மூலமா ஒரு பட்டிமன்றம் வந்திருக்கேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இன்றைக்கி அந்த நிகழ்வுக்கு வர்றாங்க.
அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்பச்சி சபாபதினு ஒரு ஐயா இருக்காங்க. அவங்க கூட வந்திருக்கோம்.
சரி சரி சரி.
ஸோ நான் ரொம்ப ரொம்ப வருஷமாவே எனக்கு ஒரு சின்ன ஒரு தொடர்பு உண்டு எப்பவுமே.
ஏற்கனவே ஒரு தொடர்பு உண்டு.
ஆமா.
சரி.
இங்க வந்தா எப்பவுமே வந்து நாங்க வந்து இந்த ஆடியன்ஸ் வந்து நம்ம மக்கள் சொல்லுவாங்க, அந்த A class audience, B class audience அப்படிலாம் சொல்லுவோம்ல.
ம் ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதாவது வந்து என்ன மாதிரியான பாடல் கொடுத்தாலும், கருத்துள்ள பாடல் கொடுத்தாலும் கேட்கறதுக்குன்னு ஒரு சில ஆடியன்ஸ் தான் இருப்பாங்க.
ம். கண்டிப்பாக.
அதுல வந்து எப்பவுமே நம்ம நம்ம பகுதியில உள்ள மக்களுக்கு முதலிடம் கொடுக்கலாம். எப்பவுமே அந்த கருத்துள்ள பாடல், ஒரு விஷயமான பாட்டெல்லாம் பாடும்போது அவ்வளோ அழகா ரசிச்சு கேட்பாங்க.
சரி. ஆ. கண்டிப்பாக.
அவர் சொன்ன மாதிரி சாப்பாடு ரொம்ப முக்கியம். <laughs>
ஆமாம்.
ஆமாம், உலகம்பட்டி அதே போல் இந்த பக்கமே எப்பொழுதுமே உலகம்பட்டி மட்டும் இல்லை, இந்த செட்டிநாடு அப்படின்னு வந்துட்டாலே அதில் ஒரு அந்த ஒரு கலாச்சார பண்பாட்டோடு அவங்க பண்ணுறது.
ம்
என்னென்னா, நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஒரு வார காலங்களுக்கு அந்த விழாவை நடத்துறது, 5 நாள் பண்ணுறது, 3 நாள் பண்ணுறது, இது மாதிரி அவங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்குவாங்க.
ம்.
அது ஒரு கலாச்சார அப்படி விழாவாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அவங்கள்ட்ட பார்க்க முடியும்.
ஆமா.
அதே போல் சாப்பாடு விஷயம் சொன்னோன்னே ரொம்ப நாளாக ஒரு ஆசை, இந்த சும்மா குழம்பு அப்படின்னு ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ஆ அதான்.
இன்னும் நான் அது வரைக்கும் சாப்பிட்டதில்லை. அதை ஒரு
ஆமாம்
அடிக்கடி நம்ம ராமநாதன் அண்ணே தான் சொல்லுவாங்க அத.
ஆமாம்
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அந்த சும்மா குழம்பு ஒரு நாளைக்காவது சாப்பிட்டு பார்க்கணும், அதோட
ஆமா.
கண்டிப்பாக.
டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஆமாம், அந்த வகையில் உலகம்பட்டி இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப மகிழ்ச்சி.
ஆ.
நாங்கள் இன்றைக்கி இந்த உலகம்பட்டியில் நிகழ்ச்சி பண்ணுறது, அந்த ஒரு வாய்ப்பை கொடுத்ததுக்கு மனவீட்டாருக்கும் அண்ணன் அவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி தம்பி. இப்போ வந்து எங்கள் ஊரை பற்றி சந்தோஷம் நல்லா சொன்னீங்க. உங்கள் ஊர் என்ன?
நம்ம ஊர் பார்த்திங்கன்னா, நான் பிறந்தது வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் கரம்பக்குடி தாலுகாவில் களபம் அப்படின்னு ஒரு சின்ன கிராமம்.
சரி சரி சரி.
அது ஒரு என்ன புதுக்கோட்டையிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது.
ம்.
அதே போல் பள்ளி படிப்பெல்லாம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலங்குடி, அதே போல் இசை சார்ந்து படிக்கும்போது திருச்சியில், இப்படி தான் இது.
சரி சரி.
நம்ம ஊரோட சிறப்பு எனக்கு என்ன, அது எப்பயுமே நான் ஊரை நேசிப்பேன், ரொம்ப நேசிப்பேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதில் என்னென்னா, நம்ம இன்றைக்கி எங்கே வேணாலும் சுற்றலாம், எங்கே வேணாலும் போயிட்டு வரலாம். ஆனாலும் என்னுடைய தாய் கிராமம் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு ஒரு மனசுக்குள்ளே ஒரு ஒரு பூரிப்பு வரும்.
ம். அது உள்ளுக்குள்ள ஒரு ம்.
ஏன்னா அந்த கிராமத்துக்கு தான் தெரியும் நான் யார், நான் என்னை குழந்தை பருவத்திலேருந்து பார்த்து, நான் பிறந்ததுலேருந்து என்னை ஒவ்வொரு அந்த மரம், செடி, கொடி, அந்த மண், இது எல்லாமே என்னை பார்த்துருக்கு.
ஆமா, ஆமா. ம். ம். ம், ம். அதான். ஆ. அத்தனை உறவுகள், அதுவும் உறவுகள் தான் உங்களுக்கு.
ஆமாம், அதோட நானும் நெருக்கமாக இருந்திருக்கேன் இல்லையா?
ம், ம், ம்.
ஒரு அந்த புழுதியில் விளாண்டுருக்கேன், அந்த மரங்களில் ஏறி குதிச்சிருக்கேன், அந்த மரத்துலேருந்து ஒரு 4 காயை பறித்து சாப்பிட்ருக்கேன்.
அதான். ஆ, ஆ. ம், ம். சரி.
அந்த மாதிரி இந்த செந்தில் கணேசன் முழுமையாக பார்த்தது, அவனுடைய வாழ்க்கை வரலாறு எல்லாமே அந்த மண்ணுக்கு தான் தெரியும் இல்லையா?
ஆ. தெரியும். ம். முழுக்க முழுக்க.
முழுக்க முழுக்க. அதனால் அந்த களபம் அப்படின்ன உடனே எனக்கு ரொம்ப மனசுக்குள்ளே எப்போதுமே ஒரு பூரிப்பு, ஒரு சந்தோஷம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
சரி. சரி. இப்போ தம்பி, இப்போ சமீபத்துலலாம் அந்த ஊருக்கு போகும்போதெல்லாம் அந்த நீங்கள் விளையாடி அந்த மரங்களில் ஏறி திருப்பியும் குதித்து விளையாடணுங்கிற ஒரு
இருக்கும் இருக்கும் எப்பயுமே. இப்போ வரைக்கும் போனேன்னா விளாண்டுட்டு தான் இருப்பேன். ஒரு ஈவினிங் டைமில் கொஞ்சம் விளாடுறது உண்டு.
சரி, சரி. சரி.
அதே போல்
விளையாடுவீங்கன்னா மரம் ஏறி விளையாடுவீங்கன்னு நினைச்சிட போறாங்க.
இல்லை, மரம் ஏறி விளையாடுறதில்ல. இப்போ இன்னைக்கு காலகட்டத்துக்கு ஒரு வாலிபால் விளாட்றது, கிரிக்கெட் விளாட்றது, இந்த மாதிரி விளாண்டுட்டு இருப்போம் பசங்களோட.
ம். ஆ.
அதே போல் என்னென்னா, எனக்கு இந்த இடத்துல தானே நம்ம இதை இந்த மாதிரி ஒரு விளையாட்டை பண்ணோம், இந்த இடத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரிலாம்.
ம். ம்.
அதாவது உதாரணத்துக்கு ஒரு முறை நாங்கள் அப்போல்லாம் இந்த லீவு நாள் கட்டில், இந்த மே மாதம் ஜூன் மாதமெல்லாம் லீவு இல்லையா, ஸ்கூல் லீவு இல்லையா, அப்போல்லாம் அப்படி போவோம். ஏதாவது இந்த குளங்களில் போய் குளிக்கிறது.
ம்.
அங்கே ஒரு சமுதாய கிணறுன்னு ஒன்று இருக்குது, அங்கே போய் நாங்கள் குளிப்போம்.
ம். ஆ.
அதில் ஒரு போட்டியெல்லாம் வச்சு குளிப்போம்.
சரி.
அது அதே போல் மீன் பிடிச்சி விளாடுவோம்.
ம், ம்.
அந்த சகதியெல்லாம் மல்லி பூசிக்குவோம்.
சரி.
அப்புறம் அந்த வாழை மரத்தை இது மாதிரி, அது என்னதை சொல்கிறது, அந்த இது மாதிரி தடுவதுனால இந்த தோணி மாதிரி வச்சுக்கிட்டு அது மேலே ஏறி விளாட்றது.
ஆ.
அப்புறம் நம்பர் இது பண்ணி எண்ணி விளாட்றது, தண்ணிக்குள்ளேயே விளாடுறோம்.
தண்ணிக்குள்ள முக்குளிச்சு.
ஆமாம், முக்குளிச்சு விளாட்றது, அந்த மாதிரி நிறைய.
ஆ.
அப்புறம் ஒரு முறை ஒரு சின்ன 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 திருட்டு விஷயம்லாம் பண்ணுவோம்.
சரி. ஆ.
பசங்களோட சேர்ந்துக்கிட்டு போய் யார் விட்டு தோப்புலையா போய் இளநி வெட்டி சாப்பிட்றது.
ஆ, ஆ.
அப்படி ஒரு முறை பண்ணும்போது கூட நண்பர் ஒருத்தர் மேலேருந்து விழுந்துட்டார். அதை மறைக்கிறதுக்கு நாங்கள் பட்ட பாடு, அந்த மாதிரி பெரிய பாடாயிடுச்சு.
சரி. ஆ.
ஊருக்குள்ளே திட்டு வாங்குறது, அடி வாங்குறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்.
ம், ம்.
அப்போ இப்போ அந்த இடங்களுக்கெல்லாம் போகும்போது அப்படியே அந்த ஒரு நினைவுகள் வந்து போகும் பசுமையாக. அந்த மாதிரி மறக்க முடியாத ஒரு இது.
இப்ப ரொம்ப மகிழ்ச்சி தம்பி. இந்த இசைத்துறைக்கு அந்த ஊர் வந்து எப்படி நீங்கள் அதுக்குள்ளே அந்த ஊர்லேருந்து என்ட்ரி ஆகிறீங்கிறத கொஞ்சம் சுருக்கமாக நீங்கள்.
நிச்சயமான என்னென்னா, நான் அந்த ஊரில் பெரும்பாலும் நான் இல்லை, பொதுவாகவே எங்கள் பகுதிகளில் இன்னைக்கு கூட நிறைய புது புது பாடல்கள் அப்படி இப்படின்னு வந்துருச்சு.
ஆமாம்.
ஆனால் ஒரு காலகட்டங்களில் மேக்சிமம் இந்த கேசட் சொல்லுவோம் இல்லையா, அதுதானே இருக்கும், பதிஞ்சு வாங்கிட்டு வருவாங்க இல்லையா.
கேசட் கேசட் ஆமாம், அதை 15 வாங்கிட்டு வரும்.
அப்போது மேக்சிமம் இந்த திருவிழாவாக இருக்கட்டும், வீட்டு விசேஷமாக இருக்கட்டும், எதுனாலுமே கூட அங்கே ஒலிக்கப்படுற பாட்டு இந்த நாட்டுப்புற பாட்டாக தான் இருக்கும்.
ம் ம் ம்.
ஐயா கோட்டைச்சாமி, ஆறுமுகம், மாரியம்மாள் இவங்களுடைய பாடல்கள், இப்போ சோனகுப்பு, இது மாதிரியான பாடல்கள், தேக்கம்பட்டி ஐயா, இது மாதிரியான பாடல்கள் தான் பெரும்பாலும் ஒலிக்கப்படும்.
அவங்க தேக்கம்பட்டி. சரி சரி சரி.
நல்லதுனாலும் கெட்டதுனாலும் எல்லாமே.
அந்த நீங்கள் சொல்கிறது அந்த ராம்ஜி கேசட் போட்ட காலகட்டம்.
அதே தான் மதுரை ராம்ஜி அவங்க போட்ட டைம் அது.
அதேதான்
கிட்டத்தட்ட நான் சொல்கிறது ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி.
ம். ஆமாம் ஆமாம், இருக்கலாம் இருக்கலாம்.
அப்போது எங்களுக்கு பாட்டு அப்படின்னாலே எனக்கு அந்த நாட்டுப்புற பாட்டு தான்.
சரி.
ஏதாவது இப்போ முணுமுணுக்கிறது கூட நாட்டுப்புற பாட்டு தான்.
ம்
அந்த கம்மாக்கரை ஓரத்தில் கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறியடி சின்னாத்தா, அது ஒத்தையில பொறியலையன் அத்தை மக உள்ள செத்தருந்து பேசுவோமா இது சமயபுரம் எல்ல, இந்த மாதிரி டக்குன்னு பாட்டு அப்படின்னாலே அது நாட்டுப்புற பாட்டு தான்.
ம்.
அதை அப்படியே கேட்டு கேட்டு வளர்ந்ததுனாலேயே என்னவோ அப்புறம் என்னை அறியாமலே என்னை அதுக்குள்ளே ஈர்த்துருச்சு.
ஆஹா. ம்
அப்போது அந்த சமயத்தில் என்னுடைய மச்சான் அவர் தான் இந்த துறைக்கு அறிமுகப்படுத்தினவர், செல்லத்தங்கையா அப்படிங்கிறவர்.
ம்.
அவர் இவன் நல்லா பாடுறானே அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டு எழுதி தரேன் பாடுறியா தம்பி அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா அவர் பாடல்கள் எழுதி கொடுத்து அப்புறம் ஒரு கலைக்குழுவாக உருவாகி கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டுகளாக நாங்கள் அப்படியே மேடை கலை நிகழ்ச்சிகள் அப்படியே பண்ணிட்டு வரோம்.
ஆஹா. ம். தொடர்ந்து
அதுக்கப்புறமா தான் இந்த ஒரு விஜய் டிவி அந்த சூப்பர் சிங்கர் பயணமெல்லாம்.
இன்றைக்கி உலகம் முழுவதும் ஒரு முகவரி உங்களுக்கு எளிதாக அந்த கிராமம் பெற்றுக் கொடுத்தது. ராஜலட்சுமி, உங்களுடைய வில்லேஜை பற்றி இதே விஷயத்தை நீங்கள் எப்படி?
இது ரொம்ப இதுக்கு உல்டாவா இருக்கும். ஏன்னா நாங்கள் இருந்தது வில்லேஜ் இல்லை, திண்டுக்கல்ல ரொம்ப நகரத்தில் டவுனில் தான் இருந்தோம் நாங்கள்.
சரி, பரவாயில்ல, சொல்லுங்கள். சரி. ம் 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 ம்.
ஆனால் என்னென்னா இவருக்கு மாதிரியான அந்த கிராமத்து எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே எனக்கு இல்லை.
சரி.
நாங்கள் எல்லாருமே வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ரொம்ப அடுக்கடுக்கான அப்படியே ரொம்ப நெருக்கமான வீடுகள் இருக்கும்.
ம். சரி.
அந்த மாதிரி தொடர் வீடுகளில் நெசவு போட்டு கைத்தறி நெசவோட அந்த ஒரு வாழ்க்கை.
ம் ம்
எங்களோட வாழ்க்கை முறை எப்படி இருக்கும்னா, அந்த இந்த அந்த தொழிலோட இணைஞ்சவங்களுக்கு அது இல்லைன்னா தூக்கம் வராதுன்னு சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு கருவாடு விற்கிறவங்களுக்கு பூ வாசம் வந்தால் தூக்கம் வராது, அவங்களுக்கு அந்த கருவாட்டு வாசம் வந்தால் தான் தூக்கம் வரும்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம். ஆமாம் ஆமாம். தூக்கம்.
அது மாதிரி எங்களுக்கு எப்படின்னா அந்த நெசவுல வந்து கைத்தறி நெசவு நெய்யும் போது ஒரு சவுண்ட் வரும், அதுல இந்த சட்டக்கும் டக்கும் சட்டக்கும் டக்குன்னு ஒரு சவுண்ட் வரும். ஸோ அந்த சவுண்டு வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பரிச்சயமான ஒரு சத்தம். நாங்கள் தூங்குனது, எந்திரிச்சது, விளையாண்டது எல்லாமே அந்த சத்தத்தோட தான். அதில் குறிப்பாக நாங்கள் வந்து நாட்டுப்புற இசை பாடல்களை கேட்டதே இல்லை. நாங்கள் எங்கள் அப்பா அம்மாலாம் அந்த நேரத்தில் என்னென்னா ரேடியோ தான் அவங்களுடைய மிகச்சிறந்த நண்பன்.
ம் ம் ம்.
ரேடியோ போட்டுப்பாங்க. இப்போ வரைக்கும் எங்கள் அப்பாவுக்கு வந்து அப்பா அவர் கேட்ட பாடல்கள் இப்போ கேட்டாருன்னா அது யார் பாடினது, யார் மியூசிக் பண்ணது, யார் டைரக்ட் பண்ணதுன்னு கரெக்டாக சொல்லுவார்.
ஆ. அத்தனை ஒரு டேட்டா பேஸும் கையில் வச்சுருக்காங்க.
கரெக்டாக சொல்லுவார். ஏன்னா அந்த டயத்தில் வந்த ரேடியோ பாடல் எல்லாத்துலேயுமே பாடியவர்
எல்லாத்துலேயுமே அந்த
ஆமாம், தெளிவாக சொல்லுவாங்க.
பி சுசீலா, DM Soundararajan அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
பாடல்,
அது எல்லாமே சொல்றதுனால அப்பாவுக்கு பயங்கரமா மனப்பாடம் அது. அதனால எனக்கு நிறைய பழைய பாடல்கள் மனப்பாடமா தெரியும். திடீர்னு சில மேடைகள்ல சில பாடல் கேட்டா கூட வரிகள் தெரியலன்னா என்கிட்ட கேட்பாங்க, இதுக்கு என்ன வரி வரும் அப்படின்ட்டு.
ம் ம் ம்
அந்த மாதிரி வந்து பாடலோட நாங்களும் வாழ்ந்தவங்க தான். பட் இருந்தாலும் நாட்டுப்புற இசைக்கும் எங்களுக்கும் தொடர்பு இல்லை, கிராமத்துக்கும் எங்களுக்கும் தொடர்பு இல்லை. எங்களோட வாழ்க்கை முறை ரொம்ப முற்றுமே வேற மாதிரி இருக்கும். நெசவு, பாட்டு, அதை தாண்டி பஜனை பாடல்கள் நிறைய பண்ணுவோம்.
ம் ம் ம்
மார்கழி மாத பஜனை, புரட்டாசி மாத பஜனை, ஆவணி ஞாயிறு பஜனைன்னு பஜனை பாடல்கள் நிறைய பாடிட்டு இருந்தோம். நான் 10ஆம் வகுப்பு படிக்கும்போது தான் எனக்கு வந்து இந்த குரல் வளம் வந்து என்னோட வாய்ஸுக்கு வந்து நான் கொஞ்ச நாள் பக்தி பாடிட்டு இருந்தேன்.
ம்
பக்தி பாடிட்டு அப்புறம் வந்துட்டு சினிமா பாடலுக்கு ட்ரை பண்ணும்போது பெரிய அளவில் என்னால் எனக்கு வந்து அது நம்மளோட பாடல்ங்கிற மாதிரி என்னால் இது பண்ண முடியல, அதோட கனெக்ட் ஆக முடியல.
ம். அது ஏந்து போக முடியல.
ஆமா ஆமா. அதனால நான் என்ன ஆயிட்டேன்னா கொஞ்ச நாள் கழிச்சு அதை விட்டுட்டேன். நான் விட்டுட்டு படிக்க ஆரம்பிச்சேன். நான் எங்கள் தாத்தா இருந்தார் சப்போர்ட்டா.
சரி. ம் ம்
தாத்தாவோட காலத்துக்கு அப்புறம் நிகழ்ச்சியே போகாமல் சும்மா வீட்டில் தான் இருந்தேன். அந்த நேரத்துல தான் எங்கள் திண்டுக்கல் மாவட்டத்தில் அப்பனம்பட்டின்னு ஒரு கிராமம், அங்கேருந்து நடராஜ் அண்ணன்னு ஒருத்தங்க வந்து அவர் வந்து ஒரு கிராமிய இசைக்குழு வச்சு நடத்திட்டு இருக்க தலைவர்.
ம்
அவர் எங்கேயோ நான் பக்தி பாட்டு பாடும்போது கேட்டுட்டு, உனக்கு நாட்டுப்புற பாட்டு ரொம்ப நல்லா இருக்குமா உன் குரலுக்கு, நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 மாதம் வந்து அடிக்கடி வீட்டுக்கு வந்து ஒரு டேம்ரின்னு ஒரு இசைக்கருவி இருக்கு, அதை வச்சு சில மெட்டுக்கள்லாம் எனக்கு சொல்லி தந்தாங்க.
ம் ம் ம்.
அதுக்கப்புறம் தான் எனக்கு மக்கள் இசை பாடல் பழக்கம்.
இதுக்குள்ளே நீங்கள் வந்து அதுக்கு பிறகு கல்லூரியில் இணைந்து படித்து, அதுக்கு பிறகு உங்களுடைய காதல் திருமணம்னு இப்படி ஒரு
ஆமா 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 ஆமா
ஆமாம்,
உங்களுடைய அதாவது என்ன சொல்கிறது, உங்களுடைய பால்ய நினைவுகள், பிறந்த ஊர், அந்த ஊரானது உங்களுடைய இசை, இப்போ இன்றைக்கி இருக்கிற இந்த உலகளாவிய புகழ், இது எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு அடித்தளமாக அமைந்தது வந்து எங்களுடைய நேயர்கள்ட்டையும் நம்மளுடைய மக்கள்கிட்டையும் பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஆமா. நன்றி நன்றி நன்றி,
ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சி.
வணக்கம்.
வணக்கம்.